Hi friends, welcome to சுவையின் மொழியுடன் அனு. இன்றைக்கி வீட்டில் இருக்க சில பொருட்களை வச்சு எப்படி கொழுக்கட்டை செய்யலான்றதை பார்க்கலாம். நல்ல பழுத்த பச்சை வாழைப்பழம் ரெண்டு எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேறு எந்த வாழைப்பழம் பிடிச்சிருந்தாலும் நல்ல பழுத்த பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஃபோர் ஸ்பூனை வச்சு இதை மாதிரி ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. ஸ்மாஷ் பண்ண வாழைப்பழத்தில் அரை கப் வெல்லம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதோட ஒரு கப் துருவின தேங்காய், கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். அரை கப் அவல் எடுத்து பவுடர் மாதிரி அரைச்சி அதையும் சேர்த்துக்கலாம். கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி முந்திரி பருப்பை வறுத்து குட்டி குட்டியாக பொடியாக்கி மாவோடு சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா மாவை பிசைஞ்சிக்கலாம். வாழைப்பழம் வெல்லத்தில் இருக்கிற ஈரப்பதமே மாவுக்கு தேவையானதாக இருக்கும். தண்ணி எதுவும் சேர்த்துக்க வேண்டாம். கடைசியாக ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு லைட்டாக பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போது கொழுக்கட்டை அச்சில் மாவை வச்சு கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். இதை மாதிரி ஒவ்வொரு கொழுக்கட்டையாக பிடிச்சி இட்லி பாத்திரத்தில் வச்சு அவிச்சு எடுத்துக்கலாம். புதுவிதமான சுவையான கொழுக்கட்டை ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது கமெண்ட் பண்ணுங்கள்.